ஹலோ ஹாய், இன்னைக்கான கோட்ஸ் பார்த்தீங்கன்னா, காலத்தை தவிர வேறொன்றும் நமக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமாம், நிஜமாக உண்மைதான். நம்ம எதையுமே எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இருக்கிறது ஒரு லைஃப். அதை வந்து நம்ம வாழ்க்கை முழுவதும் சோகமாக இருக்கிறதும் சந்தோஷமாக இருக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. இன்பம் துன்பம் கலந்தது தான் வாழ்க்கை. நான் குழப்பறேன்னு நினைக்கிறேன், அப்படிலாம் இல்லை. இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம வாழ்க்கை வாழ்கிறோன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கிறதும் சோகமாக இருக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு சோகத்தை நினச்சிட்டே இருக்கிறப்போ அந்த சோகம் சரியாக போயிடுமா? இல்லை இல்லை. அதனால கொஞ்ச நேரம் அப்படி இருந்துட்டு அப்புறம் சேஞ்ச் ஆயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அப்படி சேஞ்ச் ஆனால் இப்போ நெகட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே சோகமாக இருக்காதீங்க. உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். என் வீடியோ நல்லா இருக்கா இல்லையா? நான் நிறைய விஷயம் கேட்குறேன், நீங்கள் ஆனால் அதுக்குக்கான ரிப்ளை கமெண்ட் அதெல்லாம் நான் பார்க்கல. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். எனவே இருந்தாலுமே என்னைக்காவது ஒரு நாள் யாராவது பார்க்கும்போது இது கொஞ்சம் சேஞ்சஸ் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி சாம்பார், அப்புறம் வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணேன். உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு அந்த மாதிரி. அது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். பெஸ்ட்டாக இருக்குன்னு என்னால் சொல்ல முடியலை. ஆனால் எனக்கு ஓகே இல்லை, பிடிக்கல எனக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சாம்பார் கொஞ்சம் ஓகே, மீடியம் தான். மாங்காய் போட்டிருந்தா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும், மாங்காய் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே வந்து நார்மலாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு மதியானம் ஆனாலே ரொம்ப தூக்கமாக வருது, என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரொம்ப லேட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சீக்கிரமே. கொஞ்சம் சீக்கிரம்னா நான் லேட்டாக போவேன்னே, அதில் கொஞ்சம் சீக்கிரமாக நான் போயிருக்கேன். என்னால் இதை மட்டும், என்னால் இந்த காலத்தை மட்டும் என்னால் வந்து இதை மட்டும் எனக்கு வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வீடியோ இன்ட்ரெஸ்டிங் இல்லைனாலுமே கண்டிப்பாக எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி. நிஜமாக ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி வந்து எனக்கு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதை நான் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நான் போனேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் எதுவும் இல்லை. அதனால நான் வந்து கொஞ்சம் டவுனாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. இருந்தாலுமே நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீங்கள் எதனா ஒரு இது மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக என் வீடியோ கேட்ட எங்கள் எல்லாருக்குமே thanks. Thanks for வாட்சிங்.